எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, நீ கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், சமாதானத்தின் தேவன் சாத்தானை உங்க காலின் கீழே நசுக்கி போட போறாரு. உங்க குடும்பத்துல எது சமாதானத்தை கெடுக்குது, எது உங்க ஆசீர்வாதத்தை கெடுக்குது, எது உங்க நன்மையை கெடுக்குதோ அந்த ஆவி, அந்த சத்துருவை ஆண்டவர் சாத்தானை உங்க காலின் கீழே நசுக்கி போட போறாரு. நீங்க சமாதானத்தை எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உங்க சமாதானத்தை எந்த சத்துரு கெடுக்கிறான்? நல்லா பேசின்னு தான் இருக்கிறீங்க கணவன் மனைவி, ஆனா திடீர்னு வார்த்தையில வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, போராட்டம், ஒரு நாள் கூட என் வீட்டுல நிம்மதியா நான் தூங்கவே முடியலன்னு சொல்லி நீங்க கலங்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சமாதானத்தின் தேவன் உங்க சமாதானத்தை கெடுக்கிற சத்துருவாகிய சாத்தானை காலின் கீழே நசுக்கி போட போறாரு. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, சமாதானத்தோடு போங்க. இந்த வீடியோ பார்க்கிற அன்பு பிள்ளைகளே, உங்க வீட்டுல சமாதானம் உண்டாக போகுது, உங்க வீட்டுல மகிழ்ச்சி உண்டாக போகுது. சாத்தான் இனியோடு காலின் கீழே நசுக்கப்பட்டான். சந்தோஷமா போங்க. சமாதானம் இன்றைக்கு உங்க வீட்டுக்கு வந்தது. கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.